விண்ணுலக பூவுலக தந்தையே, இன்று எனது உணர்வுகள், எனது தேவைகள் அனைத்தையும் செபமாக இணைத்து உமது பிரசன்னத்தை தேடி வருகிறேன். உமது வல்லமை எனது வாழ்விலே தொடர்ந்தும் இருக்க விரும்புகிறேன். உமது பிரசன்னத்திலே கடினமானது என்பது எதுவுமே இல்லை. நான் உமது கரங்களை இறுக பிடிக்கிறேன். உமது உடனிருப்பையும் வல்லமையையும் என் வாழ்விலே செயல்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நீர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நான் நன்றியுடன் எடுத்துரைக்கிறேன். எமக்காக நீர் தந்த குடும்பங்களுக்காக நன்றி. ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் கொடுத்த அன்பும் மகிழ்வும் அமைதியும் பகிர்வும் தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என்று ஆசிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் உமது பிரசன்னம் இருக்கவும், அவர்கள் உம்மோடு நடக்கவும், எப்பொழுதும் பாதுகாப்பாக வாழவும் தயை புரிய வேண்டுகின்றேன். ஆமென்.